ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய உபதேசம். தன்னுடைய சக்தி தன்னிலிருந்து வெளியே வியாபிக்க அந்த சக்தியிலிருந்து சிருஷ்டிகள் உண்டாயின. தன்னால் சிருஷ்டிக்கப்படுகிற பொருள்களை தானே கட்டிப்பிடித்து புலம்புகிறோம். அதெப்படி என்றால், நாம் இப்பொழுது ஒரு பலகையை கட்டிப்பிடித்து புலம்பிக் கொண்டிருந்தோம் அல்லவா, அதுபோலவே மேல் சொன்ன விஷயங்களையும் கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருக்கிறோம். அவ்வித பிடிப்பை அதிலிருந்து வேறுபடுத்தி அந்த சக்தியை தன்னுள்ளூடே நடத்தி பிரம்மரந்திரத்தில் லயிக்கச் செய்வதே மோக்ஷம். அதற்காகவே உபதேசமாகும். உபதேசம் என்பது எதற்காக வேண்டி என்றால் மோக்ஷம் சித்திப்பதற்காக, அதாவது அடைவதற்காகவே. ஆத்ம வணக்கம்.